பிள்ளை வந்து மயக்கத்திலே இருக்கான்னு எந்திரிக்கலையா, அதான் சிவா அம்மா எந்திரிச்சோடனே நம்ம ரெண்டு பேரும் பார்க்கோங்க. நான் உள்ளே போல வெளியில் நிற்கிறேன். பிள்ளைக்கு நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், நான் உட்காந்துருக்கிற பொசிஷன். எப்படி இங்கேயும் 3 நாள் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கும் போல.
ஆமா,
சீக்கிரம் போகலான்னு தான் வந்தோம், அது நடக்காது போல. ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து வீடியோ போட்டுருப்போருங்க பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து வர சொல்லிட்டாங்க 3 மணிக்குள்ளே. நான் இதுக்கு மேலே தான் போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு எங்கேயோ நைட்டு கொடுத்துருக்கா தைக்கிறதுக்கு, அதெல்லாம் போய் வாங்கிட்டு வரணும். சிவாவுக்கும் அவளுக்கும் குளிக்க சுடு தண்ணி போட்டிருக்காங்க.
இதான் இல்லைன்னு சொல்லு.
தம்பிக்கும் அவளுக்கும் சுடு தண்ணி போட்டிருக்காங்க குளிக்கிறதுக்கு. ஏன்னா குளிச்சு குளிச்சுட்டு நல்லா நீட்டாக போகணும்.
ஆமா, மழை வர்ற மாதிரி இருக்குங்க. அடுப்பு பத்த வச்சுட்டா பரவாயில்ல. சிவாவுக்கும் உடம்பு சரியில்லைன்னு 3 நாளா அவனையும் குளிப்பாட்டலையா. சரி மழை வர இல்லாதப்பவே நானும் குளிச்சுக்கலாம் அப்படின்னு. அப்புறம் அதிக பேர் கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இல்ல கட்டாயம் மேலுக்காவது குளிக்கணும், குளிக்காம எப்படி ஃபீட் பண்றீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. டாக்டரே சொன்னாங்க, ஏன்னா இந்த மழை டைம்ல ஜன்னி வச்சிருங்கிறதுனால. கிட்டத்தட்ட இது எத்தனாவது நாள் மாமா? 13வது நாளோ என்னமோ தான் ஆகுது குழந்தை பிறந்து.
ம்
அதனால அடிக்கடி குளிக்க கூடாதுன்னு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு தான் நாங்க இது பண்றோமே.
ஆமாம், நான் போயிட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு அப்புறம் பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு, நைட்டுக்கு தக்காளி சாதம் கிண்டி எடுத்துகிட்டு போனோம் மேடம் ஹாஸ்பிட்டலுக்கு. அதனால் இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. 10 ரூபாய்க்கு தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன். ஏம்மா
10 ரூபாய்க்கா?
200 கிராம் தக்காளி விளையாடிச்சு திரும்ப
என்ன இந்த 4 தக்காளி தான்.
போதும். அதை வச்சு போட்டு தக்காளி அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, கிட்னியில் கல் வந்துடும். அவனும் பெட்ரோல் போட்டு தானே சுற்றி அங்கங்கே விற்கிறான். அதெல்லாம் சரி ஏதோ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டாங்க போல். ஏதோ பெரிய பிரச்சனை தான் கொண்டு விடுவாளாட்டுங்க. நான் மட்டும் சரி தெரியாமல் வெளில வீடியோ பார்த்துட்டு உட்காந்துட்டேன். இவங்களா வெங்காயம் தக்காளிலாம் வெட்டுறாங்க. கூட்டு வெட்ட சொன்னால் வெட்டி கொடுக்க மாட்டேனா?
நீதான் பிஸியா இருக்கிற படம் பார்த்து.
அப்புறம் உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு எங்கேயாவது உயிரை வாங்கலாம்னு பார்க்குறான்.
ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போலான்னு
ரெடி பண்ணுறாங்க. அதான் சொன்னால தக்காளி சாதம் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கா. மாமியார் வந்த உடனே தாங்க கிளம்பணும் அப்படியே.
ஆமா, நைட்டுக்கு அங்க போய் நான் சாப்பிடலாமா என்னன்னு தெரியல. அப்புறம் இவங்க எல்லாம் இருக்காங்க, 3 பேர் இருக்கிறாங்க என் ஹஸ்பண்ட், அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வேணும்ல. அதனால தக்காளி சோறு மீன் குழம்பு நேத்து வச்சு அது கிடக்குது, இருந்தாலும் அதை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்லாம் சாப்பிட ஒரு மாதிரி.
ஆமாம், எனக்குமே பிடிக்கலங்க, புளி அதிகமாக ஊற்றிட்டாங்க. அது இல்லாமல்
அதனால சரி தக்காளி சோறு ஒரே இதா கிண்டி எடுத்துட்டு போலாம் அப்படின்னு.
மணி 1:30க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போதான் ரெடி பண்ணி முடிச்சிருக்கா. அது இன்னும் முடியல, இப்போதான் போட்டு மசாலா ஏற்றிருக்காங்க. இப்போதான் அரிசி களைஞ்சி வச்சிருக்கா. அள்ளி போட்டு சாதம் ரெடி பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நீ கொஞ்சம் வயிறு எட்டக்கே வைக்கலாம், அடுப்புக்கிட்ட போகாத, எட்டக்க நில்லு. அப்படியும் திரும்பவும் மழை வரும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், திரும்ப கிளைமேட்டு மாறுது. மழை வரத்துக்குள்ளே வேறு வர சொன்னாங்க. அதுக்குள்ளே அப்படியே ஓடிடணும். ஆ இப்போ ஆகுறாங்க. பாப்பாவுக்கு தம்பிக்கு எல்லாம் சொட்டரை எடுத்து வைக்க போகிறேன். நான் பேசினா வேறு என் பொண்ணு எந்திரிச்சிடுவா, அதனால் பொறுமையாக பேசுங்க. நான் எடுத்து வச்சுட்டு எங்கள் மாமியார் வந்து கிளம்பும் போது இந்த வீடியோ அப்படியே கண்டிப்பாக பண்ணுறாங்க. மணி 2:30 ஆயிடுச்சு.
ஆமா.
எதுக்கு தக்காளி சோறு கிண்டிருக்கான்னு தெரியலையா? எதுக்கு
குழம்பு ஊத்தி அங்க போய் கசகசன்னு சாப்பிட்டுட்டு.
எதுக்கு தேவையில்ல, அப்படியே அள்ளி போட்டோமா சாப்பிட்டோமா தட்டை கணமாக இருக்குங்க இல்லையா?
ஆமா.
அறிவாளி.
எங்க
கிளம்பலாம், நீங்கள் வீட்டில் அப்புறம் கூட்டிக்கலாம். போகலாமா?
போலாம்.
குள்ளாய்க்கு வர வர கொஞ்சம் ஒன்றும் பொறுப்பே இல்லைங்க. 4 மணிக்கு உள்ளே அங்கே வர சொன்னாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. மேடம் இப்போ தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மணி 3:30 ஆகிடுச்சு. அரை மணி நேரத்தில் 8 கிலோமீட்டர் குழந்தைய கூப்பிட்டுட்டு ரொம்ப வேகமாக போக முடியாது. இப்போ என்ன தான் நினச்சிட்டு இருக்கான்னு தெரில. கிளம்பிட்டியாடியா? அந்த சவுண்டு மட்டும்தான் வருது, கிளம்பிட்டான்னு. சிவா வரணும்னு ஆசைப்பட்டானா ஆஸ்பத்திரி வர்றது. நீ இங்கே இருப்பா, உனக்கு குளுக்கோஸ் போட சொல்லியிருக்கேன். உடம்பு சரியில்லை 2 நாளா
தலையெல்லாம் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிடுமா பாருங்க, ஊசி போடணுன்னு வந்துட்டுங்க. போயிட்டு எங்கள் மாமியாரை கூப்பிட்டு வரணும். நான் வெளியில் நிற்கிறேன். குள்ளாய் உள்ளே பயந்துட்டே போய் உட்காந்துருக்கா. நாங்கள் மாமியை கூப்பிட வந்தாங்க. வந்துட்டேன் வீட்டுக்கு, கிளம்பிட்டு இருக்கிறாங்க. எப்போம்மா வந்தா?
கடைக்கு வேட்டை வாங்கினு வந்தான்
ஆ ஆ
அப்புறம் வர சொல்கிறேன் அம்மான்னு சொல்லி உட்காந்துருக்கேன்.
நானும் சிவாவும் அங்கே முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது. டைல்ஸ் சீட்ஸ்லாம் போட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டோம் ரெண்டு பேரும். 9 மணி ஆச்சுங்க, சாப்பிட்ருக்கேன். எப்படி இங்கேயும் 3 நாள் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கணும் போல.
ஆமா.
சீக்கிரம் போகலான்னு தான் வந்தோம், அது நடக்காது போல.
ம்.
வெளியில் படுத்துருக்கேங்க. சுள்ளாங்கடி ஐயோ தாங்க முடியல. உள்ளே படுக்கக்கூடாதான், அது ஏன்னு தெரில. வெளில வந்து படுத்துருக்கேன். காலை தான் போட்டு பிச்சு எடுக்குது. ஃபேனை போட்டால் தூக்கமே வர மாட்டேங்குது, குளிருது. ஃபேன் இல்லைன்னா சுள்ளாங்கடிக்குது. நாளைக்கெல்லாம் மாதிரி தான் வீட்டுக்கு ஓடிடணும், சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு படுத்துருக்கேங்க. செல்லுலேயும் சுத்தமாக சார்ஜ் இல்லை. எப்படியும் காலைல வீடியோ போட்டு தான் ரெடி பண்ணணும். எல்லாத்தையுமே ஒரே வீடியோவாக போட்டுடலான்ட்டு இருக்கேன். சும்மா சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டு. குட் நைட்டுங்க, நாளைக்கு மீட் பண்ணுவோம். நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. அங்கே இருக்க முடியல. அது இல்லாமல் இதுக்கு மேலே அங்கே இருக்க முடியாதா? டாக்டர் 10 மணிக்கு தான் வருவாங்களாம் ஆப்ரேஷனா. சரி நம்ம வீட்டில் வந்துட்டு எதாவது தேவைன்னா எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தோம். அது இல்லாமல் நைட்டு அங்கே வெளியில் படுத்தேன்னா லைட்டாக சாரல் பொழிஞ்ச மாதிரி இருந்ததுக்கு அதுக்கும் மூக்கு ஃபுல்லாக அடைச்சி சைனட்டிஸ் இருக்கிறதுக்கும் அதுக்கும் அப்புறம் சுள்ளாங்கடிங்க, அதுக்கு மேலே சொல்ல முடியல. அதான் இப்போ கண்ணை பார்த்தாலே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு. அதான் சரி வீட்டில் வந்து ஒரு 10 நிமிஷம் படுத்துட்டு அவங்க எதாவது கால் பண்ணாங்கன்னா என்ன வேணும் அது கேட்டு எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். பாப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு 2 சட்டையும் போத்திக்க துணியும் எடுத்துகிட்டு பாலாடை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஃபுல்லாக எதாவது அடுத்து கூப்பிட்டாங்களாம். அது என் மாமா என்னை கூப்பிட்றாங்க, நான் போகிறேன் அப்படின்னு பயந்துகிட்டே ஓடுறான். அதான் எடுத்துகிட்டு போகிறாங்க. போயிட்டு போகிற வழியில அப்படியே இட்லி வாங்கிட்டு போகணும். மாமியார் சாப்பிட்ல, நாங்கள் யாருமே சாப்பிடல. எனக்கு செய்யறதுக்கும் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் போயிட்டு கடையில் ஒரு 40 ரூபாய் இட்லி வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஆப்ரேஷன் முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்துலேயே முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து மயக்கத்துலேயே இருக்கான்னு எந்திரிக்கலையா. அதான் சிவா அம்மா எந்திரிச்சோடனே நம்ம 2 பேரும் பார்க்கோங்கிறான். நான் உள்ளே போல வெளியில் நிற்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்களா ஆப்ரேஷன் பண்ணிட்டு, அதனால் உள்ளே போகவே இல்லை.
பிள்ளைக்கு நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், நான் உட்காந்துருக்கிற பொசிஷன் அவ்வளோதான் முடிஞ்சு. இது இனிமேல் நான் இன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டேங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். சாயங்காலமாக ஒரு 4 மணி இருக்கும். அங்கே போயிட்டு அட்மிஷன் எல்லாம் போட்டாங்க. அப்புறம் நைட்டு அங்கேயே இந்த செக்கப்லாம் முடிச்சுட்டு மறுநாள் காலையில் இங்கே இந்த ஸ்ட்ரிப்புக்கெலாம் போட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் காலையில் வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்களுக்கு மாமியார் யாரும் சாப்பிடாம இருக்கல, வீட்டில் போய்ட்டு தான் சமைச்சு எடுத்துகிட்டு வரலாம். அப்புறம் எனக்குமே அங்கே ஏதோ ரெஸ்ட் ரூமு குளிக்கிற இடம் எதுவும் கிடையாது. சரி வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தேன். அப்புறம் ஒரு 9:15 இருக்குக்குள்ளே ஃபோன் அடிச்சு என்ன பண்ணுறேன்னு கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே உள்ளே போனேன். அப்புறம் கேட்டதுக்கு டாக்டர் வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால உள்ளே போனாங்க. ஒரு 9 9:30 இருக்கும் உள்ள ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே ஆப்ரேஷன் முடிச்சிட்டாங்க. அங்கே வந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆப்ரேஷன் தான் பண்ணாங்க. அது எப்படின்னா அது எப்படின்னு தெரியல. ஆனால் புள்ளாய்க்கு மட்டும் இது கையில் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஏன்னா குழந்தை பிறந்து 11-12 நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப நேரம் எந்திரிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 4 மணி இருக்கும் அப்போ தான் எந்திரிச்சா. காலைல 9, 9:30 போட்டது. உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம். மற்றபடி எல்லாமே கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாங்க. அப்புறம் முடிஞ்சு. சரி வீடியோ எதுவுமே எனக்கு ஷூட் பண்ண தோணலைங்க. ஏன்னா அங்கே அலைஞ்சிட்டு இருந்து போயிட்டு இருந்தது. அவங்களுக்கு அது எதுவும் வாங்கி கொடுத்துருந்து அதுலேயே போயிடுச்சு. சிவா ஒரு பக்கம் பார்த்துக்க முடியல, அவன் என்கிட்ட கத்திகிட்டே இருக்கான், ஏதாவது வேணும்னு சொல்லிட்டே இருக்கான். நான் கடைக்கு எங்கே வரணுனாலும் தூரமாக ஒரு 2-3 கிலோமீட்ரு டீ வாங்கினாலும் அங்கே தான் வரணும். அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் அப்ளிகேஷன் கொடுக்கலான்ட்டு போனேன். அவங்க 2 பேரோட ஜெராக்ஸும் கேட்டாங்க. நான் ஒன்று ஒன்று போட்டு தப்பு பண்ணிட்டேன். சரி அதையும் ஒரு வழியாக போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இப்போ தான் காலையில் போயிட்டு சேர்த்து போய் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ தாங்க கிளம்புறேன். காலையில் அந்த சாப்பாடு கீப்பாடு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே எடுத்துகிட்டு கிளம்புறேன். இப்போ குள்ளாய் கால் பண்ணால் நீ பொறுமையாகவே வா அப்படின்னா. அப்புறம் ஏதோ தண்ணியில் ஊற்றி குளிச்சா கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்குது, டெட்டால் மாதிரியே இன்னொன்று அது பேர் என்னமோ வெடுகாவை என்னமோ சொல்லி சொன்னாங்களா, அதெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு இப்போ கிளம்புறேங்க. போனால் தான் தெரியும் என்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க என்னங்கன்னு. குள்ளாய் எப்படா வீட்டுக்கு போகன்ட்டு இருக்கா. அவங்க கொஞ்சம் நார்மலாக நடக்க ஆரம்பித்தோடனே எதுவுமே பிரச்சனை இல்லைங்கும் போது தான் அனுப்பிச்சி வைப்பாங்க. பாவம் போய் பார்க்குறேங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ நார்மலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் லென்த்தாக போட சொல்லிகிட்டே இருந்தாங்க. அடுத்து ட்ரை பண்ணுறேங்க. பாய்ங்க.